மகா பரிசுத்த ஜெபமாலை மாதா வணக்க மாதம் மூன்றாம் நாள். அர்ச்.லூயிஸ் மரிய தி மோன்ஃபோர்ட் எழுதிய ஜெபமாலை ரகசியம் முதல் பாகம். ஜெபமாலை என்பது என்ன? ரோஜா மலர் ஒன்று. ஜெபமாலையில் வரும் ஜெபங்கள். ஜெபமாலை இரண்டு அம்சங்களை கொண்டது. ஒன்று மனஜெபம், மற்றது வாய்ஜெபம்.
ஜெபமாலையில் மனஜெபம் என்பது நமது ஆண்டவருடையவும் அவருடைய மகா பரிசுத்த மாதாவினுடையவும் ஜீவியம், மரணம், மகிமை ஆகிய பரம ரகசிய திருநிகழ்வுகளைப் பற்றிய ஆழ்ந்த சிந்தனையேயாம்.
வாய்ஜெபம் என்பது அருள்நிறை மந்திரத்தை பதினைந்து பத்து மணியாக ஒவ்வொரு பத்து மணிக்கு முன்னால் ஒரு பரலோக மந்திரத்துடன் சொல்வதாகும். இப்படி சொல்லும் போதே அப்பதினைந்து முக்கிய தேவரகசிய திருநிகழ்வுகளிலும் திவ்யசேசும் தேவமாதாவும் அனுசரித்த முக்கிய புண்ணியங்களை நினைத்து ஆழ்ந்து சிந்திக்கவும் வேண்டும். முதல் ஐந்து பத்து மணியிலும் நாம் ஐந்து சந்தோஷ தேவ ரகசியங்களை நினைக்க வேண்டும். இரண்டாவது ஐந்து பத்து மணியில் ஐந்து துக்க தேவ ரகசியங்களையும், மூன்றாம் ஐந்து மணியில் ஐந்து மகிமை தேவ ரகசியங்களையும் நினைவுற வேண்டும். இங்ஙனம் ஜெபமாலையில் மன ஜெபமும் வாய் ஜெபமும் மிக அழகிய முறையில் இணைந்து காணப்படுகின்றன. அவற்றின் மூலமாக நாம் திவ்ய சேசுநாத சுவாமி, தேவமாதா இவ்விருவரின் வாழ்வு, துயரம், மகிமை ஆகிய தேவரகசிய திருநிகழ்வுகளையும் புண்ணியங்களையும் பின்பற்ற வழியாகின்றது. ரோஜா மலர் இரண்டு. ஆரம்ப வரலாறு. ஜெபமாலையின் அடிப்படையாக அதில் முதலிடம் வகிக்கும் ஜெபங்கள் கர்த்தர் கற்பித்த ஜெபமும் மங்கள வார்த்தை ஜெபமுமே. அதாவது பரலோக மந்திரமும் அருள்நிறை மந்திரமும். இந்த இரண்டு ஜெபங்களும் தான் விசுவாசிகளின் முதல் பக்தி முயற்சியாய் இருந்தன. இவைதான் அப்போஸ்தலர்கள் காலம் முதல் இன்று வரை உபயோகத்திலிருந்தும் வருகின்றன. அவையே விசுவாசிகளின் முதல் ஜெபம் என்று ஐயத்திற்கிடமின்றி கூறலாம். ஆயினும் ஆயிரத்தி இருநூற்றி பதினான்காம் ஆண்டில்தான் ஜெபமாலையை இன்று நாம் கொண்டிருக்கும் வடிவத்திலும் முறைப்படியும் தாயாகிய திருச்சபை பெற்றுக் கொண்டது. ஆல்பிஜென்ஸ் என்ற பதிதத்தை பின் சென்றவர்களையும் பாவங்களில் உழன்றவர்களையும் மனந்திருப்பும் வல்லமையுள்ள கருவியாக அச்சிஷ்ட சாமிநாதர் தேவதாயிடமிருந்து இதை பெற்று திருச்சபைக்கு அளித்தார். அச்சிஷ்ட சாமிநாதர் எவ்வாறு ஜெபமாலை பெற்றுக் கொண்டார் என்பதை இப்போது கூறுகிறேன். அந்த வரலாறு முத்தி விருது பெற்ற ஆலன் ரோச் என்பவர் எழுதியுள்ள பிரசித்தி பெற்ற ஜெபமாலையின் மகிமை என்ற நூலிலேயே காணப்படுகிறது.
ஆல்பிஜென்சியர் மனம் திரும்புவதற்கு இடையூறாக இருந்தது மக்களின் பாவங்களே என்பதை உணர்ந்த சாமிநாதர் தூலூஸ் என்ற பட்டணத்தின் அருகே இருந்த ஒரு காட்டுக்குள் சென்று மூன்று நாள் இரவும் பகலும் இடைவிடாது மன்றாடினார். அம்மூன்று நாட்களும் அவர் தேவகோபத்தை அமர்த்துவதற்காக கடின தபசு முயற்சிகளை செய்வதும் அழுவதும் மன்றாடுவதுமாகவே இருந்தார். சாட்டையால் அவர் தம்மையே எவ்வளவு அடித்துக் கொண்டார் என்றால் அவருடைய சரீரம் புண்ணாகி இறுதியில் மயக்கமுற்று விழுந்தார். அப்போது மகாபுருஷ தேவமாதா மூன்று சமணர்களுடன் அவருக்கு தோன்றினார்கள். சாமிநாதா, எந்த ஆயுதத்தை கொண்டு உலகத்தை சீர்திருத்த பரிசுத்த தம திருத்துவம் விரும்புகிறது என்பதை அறிவாயா என்று கேட்டார்கள். அதற்கு அவர் மறுமொழியாக, ஓ என் தேவதாயாரே, என்னை விட உங்களுக்கே இது மிக நன்றாக தெரியும். ஏனென்றால் உமது திவ்யகுமாரன் சேசுகிருஷ்ணாதற்கு பின் எங்கள் ரட்சணிய கருவியாய் நீங்கள் அல்லவா இருக்கின்றீர்கள் என்று கூறினார். இதற்கு பதிலளித்த தேவதாயார், இந்த வகையான போராட்டத்தில் கபிரியேல் தூதர் கூறிய மங்கள வார்த்தை தான் வெற்றி தரும் கருவியாக உள்ளது. புதிய ஏற்பாட்டின் அடித்தளக்கல் அதுவே. எனவே இந்த கடினப்பட்ட ஆன்மாக்களை அணுகி அவர்களை சர்வேசன் பக்கம் திருப்ப வேண்டுமானால் என்னுடைய ஜெபமாலையை பிரசங்கி என்று கூறினார்கள். அச்ச சாமிநாதர் எழுந்தார், ஆறுதல் பெற்றார். அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களை மனந்திருப்பும் ஆவலால் பற்றி எரிந்தவராய் நேரே பட்டணத்தில் உள்ள மேற்றாசன ஆலயத்துக்கு சென்றார். உடனே கண்காணா தேவதூதர்கள் சமணசுகள் மக்களை கூட்டுவதற்காக தேவாலய மணிகளை ஒலிக்கச் செய்தார்கள். மக்கள் திரண்டனர். சாமிநாதர் பிரசங்கிக்க ஆரம்பித்தார். அவர் பிரசங்கம் ஆரம்பித்ததும் ஒரு பயங்கர புயற்காற்று எழும்பியது. பூமி குலுங்கியது, கதிரவன் மங்கியது, பெரிய இடி முழக்கமும் மின்னலும் காணப்பட்டன. எல்லோரும் மிகவும் அஞ்சினார்கள். அந்த தேவாலயத்தின் ஒரு முக்கிய இடத்தில் வைக்கப்பட்டிருந்த தேவமாதாவின் படத்தை பார்த்த அம்மக்கள் முன்னைவிட அதிகம் பயந்தார்கள். மகாபுருஷ தேவமாதாவின் அந்த படம் தன் கரத்தை வான் நோக்கி மும்முறை உயர்த்தி அவர்கள் மனந்திருந்தி வாழ்க்கையை திருத்தி அமைத்து தேவதாயின் பாதுகாப்பை தேடாவிட்டால் அவர்களை தண்டிக்குமாறு தேவநீதியை அழைத்தது. இயற்கைக்கு மேலான நிகழ்ச்சியின் மூலமாய் மகாபுருஷ ஜெபமாலை என்னும் புதிய பக்தி முயற்சியை பரப்பவும் அதை மிக பரவலாக அறியச் செய்யவும் சர்வேஸ்வரன் சித்தம் கொண்டார். இறுதியில் சாமிநாதரின் வேண்டுதலால் புயல் அமர்ந்தது. அவர் தம் பிரசங்கத்தை தொடர்ந்தார். ஜெபமாலையின் முக்கியத்துவத்தையும் பலனையும் அவர் எவ்வளவு உருக்கமுடனும் வலிமையுடனும் விவரித்து கூறினார் என்றால், ஏறக்குறைய தூலூஸ் நகர வாசிகள் அனைவரும் ஜெபமாலையை ஏற்றுக்கொண்டார்கள். தங்கள் தவறான கருத்துக்களை மாற்றிக்கொண்டார்கள். வெகு துரிதத்தில் பட்டணத்தில் ஒரு பெரிய முன்னேற்றம் காணப்பட்டது. மக்கள் கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ ஆரம்பித்தார்கள். தங்கள் பழைய துர்ப்பழக்கங்களை விட்டுவிட்டார்கள்.
அச்சிஷ்ட லூயிஸ் மரிய தேமோன்ஃபோர்ட்டே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகா பரிசுத்த ஜெபமாலை ராக்கினியே வாழ்க.